வணக்கம், லீ நியூஸ் செய்திகளுக்காக சித்ரா.
குடியரசு தின விழா அன்று டெல்லியில் நடைபெறும் பேரணியில் பங்கேற்க Brass Brand பள்ளி மாணவிகள் அணியில் தென்னிந்திய அளவில் முதலிடம் பெற்ற தமிழக மாணவிகளை விட்டுவிட்டு கேரள மாணவிகளை தேர்வு செய்துள்ளதாக மாணவிகளும் பெற்றோர்களும் குற்றம் சாட்டியுள்ளனர். ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தின விழா டெல்லியில் குடியரசுத் தலைவர், பிரதமர் அனைவரும் பங்கேற்கும் நிகழ்வில் நாட்டின் பெருமையை பறைசாற்றும் விதமாக பல்வேறு அணிவகுப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதில் பங்கேற்பதற்கு நாடு முழுவதும் தகுதிப் போட்டிகள் நடத்தப்பட்டு பின்னர் அணிவகுப்பு அணிகளானது தேர்வு செய்யப்படும். அதன்படி Brass Brand அணிவகுப்பில் பள்ளி மாணவிகள் பங்கேற்பதற்கு நாடு முழுவதும் மாநில அளவிலும் அதனைத் தொடர்ந்து மண்டல அளவிலும் தகுதி சுற்று போட்டிகளானது நடைபெற்றது. அதன்படி தென்னிந்திய அளவில் டிசம்பர் 12ஆம் தேதி தெலுங்கானாவில் நடைபெற்ற பகுதிப் போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவிகள் அந்த தகுதிப் போட்டியில் பங்கேற்றனர். அதில் தமிழ்நாடு அளவில் கோவை அவிலா கான்வென்ட் பள்ளி மாணவிகள் 29 பேர் மாநில அளவில் முதலிடம் பெற்று தென்னிந்திய தகுதிப் போட்டியில் பங்கேற்றனர். அதிலும் முதலிடத்தை பெற்றனர். அதற்கான சான்றிதழ்களும் கோப்பைகளும் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் 24ஆம் தேதி தேசிய அளவில் நடைபெறும் இறுதி தகுதி சுற்று போட்டியில் பங்கேற்பார்கள். அதில் வெற்றி பெற்றால் 26ஆம் தேதி குடியரசு தின விழா அணிவகுப்பில் அவர்கள் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். இந்நிலையில் டிசம்பர் 13ஆம் தேதி இவர்கள் தென்னிந்தியாவில் முதலிடம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டு சான்றிதழ்கள், கோப்பைகள் எல்லாம் வழங்கப்பட்ட நிலையில் திடீரென்று 2 தினங்களுக்கு முன்பு கேரள மாநிலம்தான் முதலிடம் பெற்றது என்று வாரியத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும், இதனால் தங்களின் ஆசைகள், கனவுகள் அனைத்தும் பொய்யாகிவிட்டதாகவும் தங்களுக்கு உரிய நீதி வேண்டும் என்று மாணவிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். டிசம்பர் 13ஆம் தேதி நடைபெற்ற அந்தி தகுதிப் போட்டியில் முதலிடம் என்று தங்களை அறிவித்துவிட்டு திடீரென்று கேரள மாநிலம்தான் முதலிடம் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியுள்ள மாணவிகளும் பெற்றோர்களும் உடனடியாக தமிழக முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் இதில் தலையிட்டு தங்களுக்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
வணக்கம், என் பேர் ஜோனிட்டா எவாஞ்சலின். நான் வந்து நேஷனல்ஸ் ரெப்ரசன்ட் பண்ண போகிற தமிழ்நாடு கேர்ள்ஸ் Brass Band டீமை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி பேசுகிறேன். கடந்த மாதம் டிசம்பர் அன்னைக்கு 11, 12, 13 எங்களுக்கு வந்துட்டு நேஷனல் இது Southern zonal level band competition நடந்தது. இதில் நாங்கள் தமிழ்நாடு ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் கலந்துக்கிட்டோம். 12th அன்னைக்கு நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணி 13th அன்னைக்கு எங்களுக்கு ரிசல்ட் வந்தது. ரிசல்ட்டில் நாங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினோம். செகண்ட் ப்ரைஸ் வந்து கேரளா டீம் வின் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நேஷ்னல்ஸ்க்கு ஒன்லி 5 டேஸ் தான் இருக்குது. நாங்கள் ஃபுல் ப்ரிப்பரேஷன் போட்டு நாங்கள் இங்கே வந்துட்டு ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ 12th நேற்று முந்தா நேற்று அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு புது இதே வெளியிட்டிருக்காங்க. அதில் எல்லாரோட பொசிஷனுமே மாறிடுச்சு. கேர்ள்ஸில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கேரளாக்கு போயிடுச்சு. அதுவும் பாய்ஸ்லேயுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கேரளாக்கு தான் வந்திருக்கு. எப்படி ரெண்டு இதுலையுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கேரளாக்கு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி எங்களுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ப்ரைஸை நாங்கள் கண்டிப்பாக யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது. நாங்கள் அதுக்காக கண்டிப்பாக போராடுவோம். We need justice.